அப்பா கிட்ட இருந்தா வாங்கப்பா.
ஹாய் பூஜா, என்ன மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்க?
ஏய் நீ சும்மா இரு.
இங்கே வர்ற இந்த கண்ணாடி எத்த தண்டி கண்ணாடி வச்சு மேக்கப் போடுறாங்க இந்த அம்மா. ஆ, இப்படியெல்லாம் மேக்கப் போட யார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு?
ஏன் அவளா மேக்கப் போட
இங்கே உள்ள நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படி மேக்கப்பே கிடையாது.
நானா கத்துக்கிட்டேன்.
அது அவங்க குளிச்சோமா மஞ்சள் மஞ்சள் நல்லா பூசுறமான்னு இருக்குங்க.
பூஜா நீ உட்காரு, மனசா மனசா நீ உட்காரு.
இங்கிட்டு இந்தா Sharma கிளம்பிட்டாரு. ஆ மானுக்குட்டியே, என்ன மானு
கிளம்பிட்டேன்
எங்க கிளம்புன?
ஊருக்கு.
ஒழுக்கோ
ஏண்டி லிப்ஸ்டிக்கை குடுறி பூஜா, நீ பாட்டுக்கு அங்க தூக்கிட்டு ஓடிட்டா.
இங்கே வர்றா இதுலடா திடீர்னு.
இந்தாங்க.
ஏ இங்க வாரு, எம்புட்ட முடி கிடக்கு உங்க அம்மாவுக்கு. என்ன ஓமன குட்டி மாதிரில இருக்கு.
இப்ப என்ன உங்களுக்கு கிண்டலா? இதுல கேமரா வேறயா? இப்ப சொல்லணும் ஏங்க இது என்ன முடியுண்டு அப்படித்தானே? உங்களுக்கு பேசாட்டிக்கு இருக்கச்சிமா.
பார்த்தா அதான் கேட்கறான்.
பார்த்தாங்க கேக்குறாங்க, எதுக்கு கேக்குறீங்க?
ம்,
கேட்கலாம் கூடாது, கம்முன்னு இருக்கணும்.
இதுன்னு சொல்லும்போது சின்ன
ஒரு நாள் எங்கேயாவது கிளம்புறப்போ ஒரு நல்ல மேக்கப் போட்டோம்னா அதை வந்து கிண்டல் பண்ண கிளம்பிடுவீங்க.
அதாவது முதல்ல மேக்கப் போட மாட்டாங்க, இப்ப மேக்கப் பண்ணாதான் நாகரிகம் ஆகி போச்சு.
ஏன் மேக்கப் போட மாட்டாங்க? முதல்ல முதல்ல கொட்டை மாவு இது இது மஞ்சக்கிழங்கு எல்லாமே இருந்துச்சு.
முதல்ல மேக்கப்லாம் கிடையாது. சோ சோ
இப்ப என்ன செய்யறேன்?
இப்ப நல்லா குளிச்சு குளிச்சு நல்லா மஞ்சள் குளிச்சு வருவாங்க மக்கள், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு லட்சுமிகரமா.
அப்படியே எண்ணெயை வலிச்சுட்டே வரணுமா? இப்ப மஞ்சள் குளிக்கலையா நானு?
ஏன் நீ மஞ்சள் குளிச்சிருக்க, இப்போ மேக்கப் போட போட கோவப்படாதீங்க.
இப்ப மேக்கப் போடவா வேணாமா? அப்ப கிண்டல் பண்ணாத சீமா, அந்த காலம் அந்த காலம்னு பேசாதீ சீமா.
ஆ
நீங்க அந்த காலத்துக்கு அப்ப போங்க சீமா. இந்த காலம் அந்த காலத்துல போனே இல்ல, இப்ப எதுக்கு போன கையில எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிய? அந்த காலத்துல டிவியே இல்ல, எதுக்கு டிவியை பாக்குறிய?
ஓ அப்படி சொல்லுங்க.
அப்படி சொல்லுங்களா? கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க சீமா, எனக்கு கடுப்பா வருது. மேக்கப் போடுறதுக்கே இஷ்டம் இருக்காது. அதுக்கு தான் நான் நான் கிளம்பு வரைக்கும் நீங்க வெளியில அங்கிட்டு போயிருக்கு.
ஓமன என்ன ஓமன குட்டிக்கு கோவம் வேண்ட?
அந்த ஒரு அந்த ஒரு அந்த கிண்டல் தானே இதுக்கு பேரு.
ஆ எந்த ஓமன குட்டி கோவம் வேண்டாமா? செல்ல மோளே கோவம் வேண்டாமா?
ஐயோ ரொம்ப அறிவாளியும் கட்டக்கூடாது, ரொம்ப முட்டாள கட்டு.
என்ன மோளே, என்ன மோளே, ஒன்றும்
ஏப்பா பேசாட்டிக்கு இருங்க, எனக்கு கடுப்பு வருது. மோளே மாலை எடுத்துக்கிட்டு இருக்காம என்ன மோளே? ஐயோ கருகுறீங்க, இங்க பாருங்க, பூரா சேலை பூரா கொட்டுது. கருகாதீங்க. ஐயோ லிப்ஸ்டிக் போட்டா எதுவும் அவளே
மானே. ஆ மோனு நீ ரெடி ஆயிட்டியா?
நானும் ரெடி ஆயிட்டேன்.
இவன் அங்க எங்க வந்தாத்தியா? இதுதான் கண்ணம்மா, இது பானுமதி, இது கண்ணம்மா. இந்த சாமிநாதன், சாமிநாதன் இந்த இருக்க பாருங்க, சாமிநாதனோட ஜெராக்ஸ்.
மாமனார் பேரை சொல்லலாமா?
எனக்கு நான் சொல்லுவேன், ஆமா சாமிநாதன், சாமிநாதன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மரியாதை இல்ல. மறுபடி மறுபடி சொல்றத பாரு, பிடிக்கும்னு சொல்லிட்டா விட்டுருடா. என் மயன் தான் எங்க அப்பா, நான் தான் எங்க அப்பா, என் மயன்.
ஓகே.
ரமி ட்ரெஸ்லாம் வந்து இது இது பண்ணிடுமா?
ஆ சீப்புக்குள்ள சீப்புக்குள்ள தானே. சூப்பர் சூப்பர், நல்லா சூப்பரா வராரு. உங்கள்கிட்ட பூரா சொல்லணுமா இது என்னன்றத உண்மையை ஒத்துக்கிறணும். அதனால பாத்துக்கோங்க. இது உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். இது ஏன் முடிதே, இது ஏன் முடிதே? எப்படி வச்சுட்டு பாத்தீங்களா? வச்சு இப்ப பின்ன போறேன். இப்படியே வச்சு நானாத்தே பாத்துக்கோங்க வச்சேன். எங்க எங்கிட்ட விட்டு கிடக்கு இந்த இந்த மாதிரி எடுக்கணும். என்னையா இவ்வளவு சிக்கா இருக்கு இது?
நீ கிளப்பிட்டாரியா?
கிண்டல் அடிக்காத சும்மா.
எம்புட்டு இப்படியா?
என்ன எம்பிட்டு இப்படிதாங்க எடுத்து பண்ணணும். நம்ம
என்ன மீனா சாம்பு போட்டு குளிக்கியோ?
ஆமா, உடனே மீரா சாப்பு போட்டு குளிச்சா உடனுக்கு உடனே உடனுக்கு உடனே இடுப்புக்கு கீழே முடி வளரும்.
அது ம்
ஆஹ் பின்னிட்டேனா தெரியுதாப்பா?
ம்
லேசா தெரியுத மாதிரி இருக்கு. பொய் சொல்லாதீங்க. வாங்க, எதுக்கு பின்னாடியே போறீங்க? பின்னாடியே பின்ன வாங்க, பின்னாடியே கையை வச்சு எப்படி பின்ன முடியும்? உச்சு உச்சுண்டாதீங்க. நீங்க எனக்கு பின்னி விடுங்க பார்ப்போம். எல்லாரும் சேலை கட்டி விடுறாங்க. உச்சி பிச்சுண்டாதீங்க. இது நான் மேக்கப் போடையில நீங்க என்ன செய்ய தெரியுமா? பைக் எடுத்துக்கிட்டு இப்படியே டீ கடை பக்கம் போயிட்டு வாங்க. நாங்க கிளம்புனோன்னு உங்களுக்கு போன் அடிக்கிறோம், அப்புறமா வாங்க. அதுக்கு இடையில
இது நல்லா இருக்கு.
டாடி வடை சாப்பிட்டு வருமா?
ஆஹ் அப்படி வடை சாப்பிட்டு வாங்க போங்க. வடை பூந்தியலா டீலா ஏன்னு கேளுங்க.
வடையெல்லாம் சாப்பிட வேணாம், போகும்போது இட்லி சாப்பிட்டு அப்படியே போவோம்.
நீங்க என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது என்ன மாதிரி சொல்லுவீல சொல்லுவீலன்னு நான் மேக்கப் போடையில பூரா ஞாபகம் வருது. என்னை ஏதாச்சும் பண்ண விடுங்க. எல்லா நாளும் கொண்டையை போட்டுக்கிட்டு எண்ணெய் எண்ணெய் வளைஞ்ச மூஞ்சியோட தான் நிக்கிறேன். ஒரு நாள் ஊருக்கு கிளம்பியில பொண்டாட்டி நல்லா ஃப்ரெஷ்ஷா கிளம்பிட்டு போறாளேன்னு இல்ல, எதையாச்சும் வந்து குத்தம் குறை சொல்ல வந்துடுறாருங்க. எப்படிதான் மனுஷனுக்கு மனசு வருதோ
பூஜா
நல்லா
என்னது? ஆஹ் ரெடி ஆயாச்சு. இப்ப இருங்க இருங்க இருங்கப்பா. சீமாப்பா சீமாப்பா எடுக்கிறது வீடியோ எடுக்கிற எடுக்கிறியே முடிய காட்டிட்டு போங்க சீமாப்பா.
பாடுறா, இதான் கொஞ்சம் வச்ச முடியா?
தெரியுதுல்ல இந்த தெரியல இல்லையே, அட்டையா தெரியுதா இல்லையா? ஆஹ் இப்படி தாங்க பண்ணா எப்படி நல்லா இருக்கு சீமாப்பா?
சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
சூப்பர்.
ஆ ஆ போதும் போதும் போதும். அது வாட்டுக்கு
இத நீங்க புடிச்சு வெக்கு வெக்கு இழுத்து பாருங்க, இழுத்து பாருங்க சீமா.
ஆ எழுந்து பார்த்தா அப்புறம் இந்த ஏதோ ஒரு படத்தில் மாதிரி தான் உருவிக்கிட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோ.
உருவாது சீமாப்பா.
இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிரும். அப்புறம் மேக்கப் போட அப்புறம் டென்ஷன் ஆயிரும்.
டென்ஷன்லாம் ஆகக்கூடாது. எதுக்கு டென்ஷனு?
ஏ இழுத்து பக்கத்து பூஜா உருவிடுச்சு.
ஏய் அவரை சொன்னேன்டி, அவர் என்னை கிண்டல் அடிக்கிறதுக்காக சொன்னேன்டி, நீ வேற.
ஏ நண்டு சிண்டு. ஆஹா ஆஹா
சிமா, இந்த குங்குமம் மட்டும் இவ்வளவு மஞ்சளா இருக்கே, இது சந்தனம், அது எதுக்கு எப்படி சொல்லுங்க? அறிவா இருக்குன்றீங்கல்ல, அறிவாளின்றீங்கல்ல, இதை சொல்லுங்க, இதை சொல்லுங்க.
ஆ? எல்லாம் கெமிக்கல் செய்கிற வேலை தான்.
கெமிக்கலா? என்ன கெமிக்கலு
அது என்ன கெமிக்கலோ?
சொல்லுங்க. எம்புட்டு அறிவு எனக்கு, உலகத்திலேயே எனக்குத்தான் மூளை இருக்குன்ற மாதிரி பேசுறீங்க.
பாப்பா.
மம்மி, எனக்கு பொட்டு வச்சு விடுங்க.
ம், நீ போய் வச்சுக்கோ விடு.
பட்டு அச்சுட்டேன்.
அவ வச்சுட்டல்ல பட்டு ஒரு விளக்காத்து வச்சுட்டு பட்டு
ஏ, அந்த இதில் வச்சுக்கல.
கைவுரை எழுதிடுச்சு. அப்பெல்லாம் அந்த அச்சு இருக்கு தெரியுமா பாப்பா?
ம்.
அச்சுல அப்படியே அச்சு அச்சா வச்சு அப்படியே என்ன பொட்டு வேணாலும் வச்சுக்கலாம், என்ன மாடல்ல வேணாலும். அது இந்த குறைச்சி இதுதான் வச்சிருக்குங்க, இப்ப இல்ல. அதுவுமே முதல்ல கூடையில வச்சுக்கிட்டு மேக்கப் செட்டு கொண்டுகிட்டு வருங்க. இப்பெல்லாம் எங்க இருக்கு? மேக்கப்பே போட மாட்டாங்க அப்படின்ட்டு இருக்கியே. அந்த காலத்துல அப்படி மேக்கப் போடுவாங்க தெரியுமா? கொட்டாம அடிச்சு அப்படி கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஊரு எல்லாம் ஊருக்கே வரும் மேக்கப் செட்டு கொண்டுகிட்டு வருவாங்க, தோடு எல்லாம். நீங்க பார்த்தது இல்ல. நீங்க ஆம்பளை பிள்ளையா இருந்தா உங்க அம்மா அப்படி உங்களுக்கு மேக்கப் போட்டு விட்டுருப்பாங்க. உங்க தங்கச்சி எல்லாம் கல்யாணத்துக்கு எப்படி மேக்கப் போட்டிருக்காங்க? அப்படி ஒரு மேக்கப்பை என் கல்யாணத்துக்கு கூட போடல, பவுடர் கூட அடிக்கிறது எனக்குலாம் ஆள் இல்ல. ஆஹ் பாப்பா, அது கொஞ்சம் நேரம்
சந்தனம்.
என்ன பண்றாருன்னு தெரியல, மகனையே எடுக்கிறாரா நம்மளை எடுக்கிறாரான்னு சொல்ல.
ரெண்டு பத்தி எடுக்கிறாங்க.
யாரத்தான் என்னை எடுக்கிறாரா? நம்பிடலாமா உங்க அப்பாவை?
வேணா பாருங்க,
ம் ஏங்க மேக்கப் போட்டு கிளம்பியாச்சு, எங்கன்றது அப்புறம் சொல்றேன்.
உங்களை தான் எடுக்கிறாங்க.
சரி போதும், நன்றி. உங்க அப்பாவுக்கு.